Hi hello all, welcome to M Class Cars. நம்ம இன்னைக்கு பா பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து two thousand and two thousand ten தான் ஃபேவரட் காரு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தாங்க. இது ஒரு two thousand fourteen model single owner vehicle, T N seventy registration. இதுவும் ஒரு ஒசூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் வெஹிக்கிள் தான். ஸோ வெஹிக்கிளோட ஓவர்வியூ அண்ட் இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ வெஹிக்கிளோட ஓவர்வியூ பாருங்கள். வெஹிக்கிள் நல்ல குவாலிட்டியாக தாங்க இருக்குது. எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இது ஒரு விடிஐ வேரியன்ட்ங்க. இல்லை என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. அலாய் வீல் ஒர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். வெஹிக்கிளோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா T N seventy L seven double seven two nine fancy number தாங்க, double seven two nine. So இந்த வெஹிக்கிள் டிரைவ் ஆன கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட், ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த ஒரு லட்சத்தி பதினேழாயிரமும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட்னு ரெக்கார்ட் தாங்க. ஸோ வெஹிக்கிளோட அவுட்லுக் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெஹிக்கிளோட இன்டீரியர்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்டீரியர்ஸும் வந்து நீட்டாக தாங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இதில் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டோர்ஸ் பவர் விண்டோஸ் வந்துடும். ஆட்டோமேட் ஆட்டோ மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துடும். மியூசிக் சிஸ்டம் வந்து ஹேண்ட் ஓவர் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. இந்த இது ஒரு five speed manual gear box.
Kilometre பார்த்தீங்கன்னா ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட் தான் ரன் ஆயிருக்குங்க.
One.
இந்த ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட்மே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட் தான். ஸோ வெஹிக்கிளோட ஓவர்வியூ பார்க்கலாம் வாங்க. Two thousand fourteen model Maruti Swift V D I diesel vehicle, single owner வெஹிக்கிள்ங்க. ஒன்று பதினேழு ஓடி இருக்குது. இந்த ஒன்று பதினேழுமே proper showroom service record. Tyres fifty percent and above இருக்குது. நாலுமே அலாய் வீல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம்னா கொடுக்கலாங்க. மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ரூபா, அஞ்சு ரூபா மார்க்கெட்டு ஸ்விஃப்ட் டீசல் வெஹிக்கிளுக்கு. வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா கொடுக்கலாம். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ் வந்து வாங்குற கஸ்டமர் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாலு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான ஸ்விஃப்ட் தேடுற, டீசல் ஸ்விஃப்ட் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you so much for வாட்சிங்.